தொழில் அதிபர் ஆகும் ஜாதகர் யார்? அதை நம்ம ஜாதகத்தை பார்த்து எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மனிதராக பிறந்த எல்லாருக்குமே நிறைய பணம் சேர்க்கணும், பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்கும். அது மட்டும் அல்ல, குறிப்பாக தொழில் ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னா அந்த தொழிலில் பெரிய முன்னேற்றம் இருக்கணும், பெரிய பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாம் கிடைக்கணும், நம்ம பேரை சொன்னாலே எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஒரு பிராண்ட் உருவாக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தொழில் முன்னேற்றம் யாருக்கு இருக்கும், பெரிய தொழிலதிபர் யார் ஆவாங்க அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு அவங்க ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் லக்னத்திலிருந்து எண்ணி வருகின்ற பத்தாம் வீட்டை பார்க்கணும். பத்தாம் வீடு தான் தொழில் ஸ்தானம். அந்த பத்தாம் வீடு மட்டும் அல்ல, பத்தாம் வீட்டு அதிபரையும் பார்க்கணும், தொழில்காரகனான சனி பகவானையும் பார்க்கணும். இந்த மூன்று விஷயங்களையும் நம்ம பார்க்கணும். ப்ளஸ் லக்னாதிபதி அவரையும் பார்க்கணும். பத்தாம் இடத்து அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இதில் ஏதாவது ஒன்று இருக்கலாம், ஒன்று ரெண்டு விஷயங்கள் இருக்கலாம். பத்தாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கலாம், அல்லது பத்தாம் இடத்தில் ஏதாவது ஒரு சுபகிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கலாம், அல்லது பத்தாம் இடத்தை ஆட்சி உச்சம் பெற்ற சுபகிரகங்கள் பார்வை செய்திருக்கலாம். இது மூணாவது பாயிண்ட். இது மட்டும் பத்தாது, லக்னாதிபதியும் சிறப்பாக இருக்கணும் அந்த ஜாதகத்தில். லக்னம் லக்னாதிபதி லக்னம் கேந்திர திரிகோணங்கள்ல இருக்கணும். குரு போன்ற சுபகிரகங்களோட பார்வையில சேர்க்கையில இருக்கணும் லக்னாதிபதி. எந்த விதத்திலையும் பத்தாம் அதிபதியோ லக்னாதிபதியோ சனியோ திதி சூனிய வீட்டில் இருக்கக்கூடாது. முக்கியமாக சனி தொழில்காரகனான சனி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும், சிறப்பாக இருக்கணும். சனி நீசம் பெற்றிருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கணும். நீசம் பெற்றிருந்தாலும் அவங்களுக்கு பெருசாக த தொழிலில் முன்னேற்றம் இருக்காது. ஒரு சிலர், வெகு சிலருக்கு மட்டும்தான் சனி நீசம் பெற்றிருந்தாலும் தொழில் முன்னேற்றம் இருக்கும். அவங்களுக்கு வந்து சனி வந்து அங்கே வக்ரம் பெற்றிருப்பார், நீச வக்ரம் பெற்றிருப்பார். ஏதாவது அங்கே சூரியன் இணைந்திருக்கும், அதாவது நீசம் பெற்ற சனியுடன் சூரியன் உச்சம் பெற்று இணைந்திருப்பார். அந்த மாதிரி ஜாதகர்கள் தான் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவாங்க, தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், பெரிய புயர் புகழ் சம்பாதிப்பாங்க. அவங்க தான் பெரிய தொழிலதிபராக இருப்பாங்க. பத்தாம் வீட்டில் நல்லா இருக்கணும், பத்தாம் வீடு அதிபதி நல்லா இருக்கணும், பத்தாம் இடமும் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், சனியும் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி இருந்துட்டா அந்த ஜாதகர் பெரிய தொழிலதிபர் ஆவார்.